நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் இங்கே வந்து பேசிட்டு போயிருந்தார்.
I help TVK win next year. He is the new hope for Tamil Nadu.
What are you and Mr. Vijay up to?
He genuinely wants to bring a change in Tamil Nadu and make my experience in the domain, whatever value I could add, I'm more than happy to do my bit. He is committed to help me in Bihar as well.
How?
Well, he has a large following in Bihar.
In Bihar?
Yes.
Taste Daily. Taste the Daily.
நவம்பரில் வந்து எங்களுக்கு தேர்தல் நடக்குது, அடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் உங்களை சந்திக்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டோனிக்கு அடுத்தபடியாக வந்து அதிகமாக மக்களால் விரும்பப்படுற பீகாரியாக இருப்பேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் உண்மையாகவே அது அப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாட்டி எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக இன்னைக்கு ஒரு எலெக்ஷனோட பாதி பேஸ் முடிஞ்சிருக்கு. 243 தொகுதியிலே இருக்கிற 121 தொகுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக பீகாரில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த ஒரு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ தலைமையிலான ஒரு கூட்டணி இருக்குது. ஐ மீன் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் இருக்கார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க. மீன் லாலோட ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஜன் சுராஜ் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோரோட கட்சி இருக்குது. பிரசாந்த் கிஷோர் போட்டி போடவில்லை. இந்த இடத்துல ஒரு 3 மேஜரான பார்ட்டிஸ் வந்து மோதுது அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு இடையே தான் மோதல். ஜன் சுராஜ் பார்ட்டி இன்னுமே பெருசாக டெவலப் ஆகலை, மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறலன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா போன வருஷம் நடந்த இடைத்தேர்தலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜன் சுராஜ் கட்சி கணிசமான வாக்குகளை கூட பெறலை அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு தேர்தலில் பிரசாந்த் கிஷோரோட கட்சி வெற்றி பெறுமா, நாங்கள் ஆட்சியை பிடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்க மட்டும் சொல்லிக்கலாம், மற்றவங்களாலும் யாராலும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த டஃப் அப்படின்றது இவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்குது. ஆனாலும் பிரசாந்த் கிஷோர் யாருக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அங்கம் வகிக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் பெரிய தலைவலியாக இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அலையன்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இருக்காங்க. குறிப்பாக ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள், உயர்சாதி பிரிவினர்னு சொல்லிட்டு பல பேர் இருக்காங்க. அவங்களுடைய ஓட்டுக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல், வளர்ச்சியின்மை, வேலைவாய்ப்பின்மை போன்ற காரணங்களால் இவங்களோட ஓட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஜன் சுராஜ் கட்சிக்கு போகும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக தமிழ்நாடோட இதை கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள், அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு எதிரான ஓட்டு விஜய்க்கு போகும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கிற மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய ஜனதா தளம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி, இவங்க ரெண்டு பேர் அலையன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா என்டிஏ அலையன்ஸ் ஒரு பக்கம் இந்தியா பிளாக்ல இருக்க அந்த அவங்க கட்சிகளோட அலையன்ஸ், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர், அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஆர்கனைஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு தேர்தல் தமிழ்நாடு தேர்தலோட ஒத்து போகும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பல பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சென்ட்ரலில் ரூலிங் பார்ட்டியாகவும் ஸ்டேட்டில் ரூலிங் பார்ட்டியாகவும் இருக்கிற கட்சிகள் வந்து ஒரே அலையன்ஸில் இருக்குது. குறிப்பாக பிஜேபி சென்ட்ரலில் ரூலிங்கில் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ்குமார் இருக்கார். நிதிஷ்குமாரும் அதுக்கப்புறமா சந்திரபாபு நாயுடோட ஆதரவுனால தான் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோடைய ஆட்சி அப்படின்றது மத்தியில் இருக்குது. அவங்க ரெண்டு பேர் ஒரு வேளை யாராவது வாபஸ் வாங்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். அவங்களோட ஆட்சி நிலைத்தன்மை மோடி 3.0 யாரை நம்பி இருக்குன்னா, ஒன்று நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு. சரி, இப்படி ஒரு ரெண்டு மேஜரான பில்லர்ஸாக பிஜேபிக்கு இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி இந்த ஒரு தேர்தலை நிதிஷ்குமாருக்காகவே ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து நினைக்கும். ஆனால் இது எவ்வளோக்கு எவ்வளோ பாசிபிள் ஆகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கீங்க. அப்படின்னா ஒரு நீண்ட நெடிய காலமாக நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் முதல்வராக இருக்கார், எனக்கு 20 வருஷமாக இருக்கார். ஆனாலுமே பீகாரோட நிலை என்ன நமக்கு தெரியும். வேலைவாய்ப்பு பிரச்சனை இருக்குது, கல்வியில் பிரச்சனை இருக்குது, சுகாதாரத்தில் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அங்கே வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக வளர்ச்சி குறியீடே இல்லை. பல ஆயிரம் கோடிகளை மத்திய அரசு கொட்டி கொடுத்துமே யூபியும் பீகாரும் இன்னும் வளராமையே இருக்குது. அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராங்கன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இங்கே வேலை செய்கிற பீகாரிகளை நம்ம வந்து கேட்டோம்னாலும் பல பேர் வந்து பைட் செத்து போட்டிருந்தாங்க. அப்படி அவங்களை கேட்குறப்பவுமே அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டிருந்தா பிஜேபிக்கு ஓட்டு போடுவேன், நிதிஷ்குமாருக்கு ஓட்டு போடுவேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக லாலு நல்லவரா, லாலு மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா லாலுமே ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவர் தான். இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜன் சுராஜ் அப்படின்ற ஒரு கட்சியை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருந்தார். ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு மிகப்பெரிய வேவும் இருந்துச்சு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறப்ப. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் ரொம்பவே வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ராகுலுக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் 2024 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் ஓட்டு திருட்டில் ஈடுபட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஆட்சியை பிடிச்சது. vote சோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயின் வந்து எடுத்திருந்தார். குறிப்பாக அது வந்து பல இடங்களில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. சமீபத்தில் ஹரியானாவில் ஒரு டேட்டா ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேசில் மாடலோடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 22 வாக்குச்சாவடிகள் இருந்துச்சு. அந்த 22 வாக்குச்சாவடியில் அவங்க ஓட்டு போட்டிருந்தாங்கன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வச்சிருந்தாங்க. அது மிகப்பெரிய வைரலாக இருந்துச்சு. அந்த புகைப்படத்தில் இருந்த பிரேசிலிய பெண் மாடல் வந்து ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மாடல் இல்லை, ஒரு காலத்தில் நான் மாடலாக இருந்தப்போ எடுத்த ஃபோட்டோ அது, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அழகு கலை நிபுணராக இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு ஸ்டாக் ஃபோட்டோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இது இந்திய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல பேர் வந்து என்னோட இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் பண்ணுறாங்க, கமெண்ட்ஸ் போடுறாங்க. இதிலலாம் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து பல இந்திய ஃபாலோவர்ஸ்களை இப்போ பெற்றிருக்கேன், சீக்கிரமாக நான் இந்தியாவில் பிரபலம் அடைவேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு சில இடத்துல இந்த தேர்தல் சார்ந்த இடங்களில் அதிருப்தியும் தெரிவிச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் இந்தியாவுக்குள்ளே வந்ததே இல்லை, நான் ஓட்டுலாம் போடவே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இவர் ராகுல் காந்தி வைக்கிற கிளைம்ஸ்லாம் நியாயமானது தான் அப்படின்ற மாதிரி வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வச்சிருக்காரு. ஆனால் அதோட சேர்ந்தே ஒரு புள்ளியும் வந்து ஒரு புல் ஸ்டாப் ப்ளஸ் கமாவும் வச்சிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பீகாரில் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக சமீபத்தில் நடந்த எஸ்ஐஆர் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. 65 லட்சம் பேரோட ஓட்டை வந்து நீக்கியிருந்தாங்கன்னு வந்து சொல்லி அதுக்கப்புறம் ஒரு 20 லட்சம் பேர் வந்து திருப்பி இணைச்சி அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ளே ஆயிருந்துச்சு. அதில் வந்து எவ்வளோ பேரை வந்து இப்போ சஸ்டைன் பண்ணுறாங்க, எவ்வளோ பேருக்கு ஓட்டுரிமை இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ பேரால் ஓட்டு போட முடியல அப்படின்ற விஷயங்கள் நம்ம இருந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் எலெக்ஷன் முடிய போது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த கட்சிகள் நகருதுமோ, மாற்றத்தை நோக்கி இந்த ஆட்சி நகருமா, மாற்றத்தை நோக்கி பீகார் நகருமான்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தேஜஸ்வி அவர்கள் வந்து ஓட்டு போட்டதுக்கு அப்புறமா சொல்லியிருக்காரு. நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சி போய் திருப்பி நவம்பர் 14ஆம் தேதி புதிய ஆட்சி மலரும், புதிய ஆட்சி பொறுப்பேற்கும்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. இது எவ்வளோக்கு எவ்வளோ பாசிபிளாக இருக்குன்ற விஷயங்களை நம்ம அடுத்த தேர்தல் முடிஞ்ச உடனே டிஸ்கஸ் பண்ணால். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்வி. நன்றி.